அனைவருக்கும் வணக்கம். கோயிலுக்கு செல்லும் பெண்கள் மறந்தும் செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ கோயிலுக்கு நம்ம போக போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில் கோலம் போட்டு விளக்கேற்றி பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு போகணும். சில பேர் ஃப்ரீ ஹேர்ல கோயிலுக்கு போவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. பெண்கள் நெத்தியில பொட்டு குங்குமம்லாம் இல்லாமல் கோயிலுக்கு போகக்கூடாது. பூஜை பண்ண போகிறோம், கோயிலுக்கு போக போகிறோம் அப்படின்னா தலையில நம்ம பூ வச்சுட்டு தான் பூஜை பண்ணணும். அதே மாதிரி கை நிறைய வளையல் போட்டுட்டு தான் நம்ம பூஜை பண்ணணும். வேண்டுதலை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கி நம்ம வேண்டுதலை நிறைவேற்றக்கூடாது. நமக்கு எப்போ முடியுதோ அப்பதான் நம்ம காசுல அந்த வேண்டுதலை நிறைவேற்றணுமே தவிர கடன் வாங்கிட்டு போகக்கூடாது. கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே குளிக்கிறதோ, கால் கழுவுறதோ, முகம் கழுவுறதோ, தூங்குறதோ செய்யக்கூடாது. அதே மாதிரி கோயிலை சுற்றி வரோம் அப்படின்னா டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு கடகடன்னு சுற்றி வரதெல்லாம் பண்ணக்கூடாது. பொறுமையாக இறைவனோட நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே நம்ம பிரகாரத்தை சுற்றி வரணும். கோயிலில் பிரசாதமாக கொடுக்குற பூவை நம்ம பூஜை அறையில் இருக்கிற சாமி படங்களுக்கு வைக்கக்கூடாது. வாசனை இல்லாத பூக்களை கோயிலுக்கு வாங்கிட்டு போகக்கூடாது. வீட்டிலையும் வாசனை இல்லாத பூக்களை வச்சு பூஜை செய்யக்கூடாது. நன்றி.